ரமா உங்க பேருக்கு சொத்து எழுதி தரேன்னு சொல்லியிருக்கால, அத நீங்க அப்படியே என் பேருக்கு மாத்தி தரணும், அவ்வளவுதான்.
ரைட்டு, மேடம் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சித்தி சொல்றீங்க? சொத்து எழுதி தரணுமா? நிஜமா தான் கேக்குறீங்களா?
ஆமா கிருஷ்ணா, பின்ன நான் என்ன விளையாட்டுக்கா பேசிட்டு இருக்கேன்?
என்ன சித்தி, மஞ்சுதான் அங்க இருந்துட்டு அப்படி கேக்குறானா, நீங்களும் அதே கேக்குறீங்க?
ஜோதி, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. மஞ்சு அர்ஜுன கொன்னுருவேன்னு சொல்லி சொத்தை கேக்குறா. ஆனா நான் அப்படியா? அர்ஜுன காப்பாத்துவேன்னு சொல்லி தானே சொத்து கேக்குறேன்.
ஆனா நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
ஆனா நான் நினைச்சு பார்த்தேன் சரிதா, நினைச்சு மட்டும் இல்ல, இப்படி ஒரு நிலைமை கண்டிப்பா வரும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தானே நான் அர்ஜுன் கூட மஞ்சுவை அனுப்பி வச்சேன். காரணமே இல்லாம உன் பிள்ளைய ஏன் சொந்த செலவுல அமெரிக்காவுக்கு போய் படிக்க வைக்கிறதுக்கு நான் என்ன மதர் தெரசாவா? உங்களுக்கு அதெல்லாம் தோண வேணாமா? உங்களையெல்லாம் இப்படி ஒரு விஷயத்துல லாக் பண்ணிதான் நான் அர்ஜுன் அமெரிக்காவுக்கு அனுப்பி அவனுக்கு துணையா மஞ்சுவையும் அனுப்பி வச்சிருக்கேன். அப்புறம் மஞ்சுக்கு எப்படி இந்த சொத்து மேட்டர் தெரியும்னு கேட்டீங்கல்ல, நான் சொல்லிதான் தெரியும். இப்படி துணையா போனவளே உங்களுக்கு வினையா வந்திருப்பான்னு நீங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல. அதான் இந்த காயத்ரியோட பிரில்லியன்ஸ்.
சித்தி, நாங்க உங்களை அவ்வளவு நம்பணுமே, எங்களை ஏமாத்த உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
ஓ,
இப்படி நம்ப வச்சு எங்களை கழுத்தறுத்துட்டீங்களே.
நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டேனா? நான் உங்களை ஏமாத்துனது ஏன் புத்திசாலித்தனம். நான் ஏமாத்துறது கூட தெரியாம நீங்க என்ன நம்புனது உங்க முட்டாள்தனம். என்னமோ எல்லா தப்பும் என்னாலங்கிற மாதிரி சொல்றீங்க.
எனக்கு இருக்கிற ஒரே ஒரு குறிக்கோள் அந்த ரமாவை ஒண்ணும் இல்லாம ஆக்கி அவ சொத்தையெல்லாம் அடையணுங்கிறதுதான். அதுக்காக உங்களையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். That's all.
சித்தி, இது நம்பிக்கை துரோகம் சித்தி.
அது உங்களுக்கு, ஆனா எனக்கு இது ராஜதந்திரம்.
சீ, பேசாதீங்க அத்தை. செஞ்ச தப்ப நியாயப்படுத்துறீங்களா?
ஓ, நான் செஞ்சது தப்புனா நீங்களா செஞ்சதுக்கு பேர் என்ன? ரமா கூடவே இருந்துகிட்டு அவளுக்கு எதிரா என் கூட சேர்ந்து நீங்க குழி பறிச்சது நியாயம்னா, நான் இப்ப செஞ்சிட்டு இருக்கிறதும் நியாயம்தான். தப்பெல்லாம் உங்க மேல வச்சுக்கிட்டு என்ன தப்பு சொல்ல வந்துட்டீங்க?
கரெக்ட் தான் சித்தி. எங்க அம்மாவோட பேச்ச கூட கேட்காம நீங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்க சரி சரின்னு சொன்னோம் பாருங்க, அது எங்க தப்புதான், எங்க தப்புதான். இனியும் அந்த தப்ப செய்யறதா இல்ல. சித்தி, மரியாதையா என் பையனை விட்டுற சொல்லுங்க.
முடியாதுன்னா என்னடா பண்ணுவ? கேக்குறேன்ல, என்னடா பண்ணுவ? சொல்லு சொல்லுடா, என்ன பண்ணுவ?
ஏய்
ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அறிவு இல்லையா உங்களுக்கு?
யோ போயா, உன் வேலையை பார்த்துட்டு போயா. உங்ககிட்ட இருந்து என் புள்ளைய எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கிட்ட போனை போட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண வச்சு அங்கிருந்து என் பையனை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும்.
அறிவோட தான் பேசிட்டு இருக்கீங்களா? இப்ப சிக்கல்ல இருக்கிறதே நீங்க தான், மேடம் இல்ல. உங்க பையன் இப்ப மேடத்தோட கண்ட்ரோல்ல இருக்கான். அதை கூட புரிஞ்சுக்காம கை நீட்டுறீங்க. அவங்க சொல்றதுக்கு பணிஞ்சு போறதை தவிர உங்களுக்கு வேற வழியே இல்லை. முதல்ல போனை பாக்கெட்ல வைங்க. அட போனை பாக்கெட்ல வைங்க. மேடம் கடுப்பாயி ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சிட போறாங்க.
கேட்டுட்டீங்கல்ல? உங்க பையன் என் பிடியில. இப்ப நான் என்ன சொன்னாலும் அத நீங்க கேட்டுதான் ஆகணும். அத விட்டுட்டு இந்த மாதிரி கையெல்லாம் நீட்டிட்டு இருந்தேன்னு வையே, சட்டுன்னு மஞ்சுக்கு ஒரு போனை போட்டா பட்டுன்னு உன் புள்ளைய சுட்டு தள்ளிடுவா.
ஐயோ,
மஞ்சு என் கூட பொறக்காத தங்கச்சி, ஆனா இருந்தாலும் என்னோட உண்மையான விசுவாசி. எனக்காக கொலப்பழி ஏத்து கூட தயார். புரிஞ்சுதா?
அது மட்டும் இல்ல, 1 ஹவருக்கு ஒரு தடவை மேடம் ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிறத அப்டேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மேடத்துக்கு ஏதோ ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சு அர்ஜுனை கொன்னுடுவா. இதான் பிளானே.
பாவம், பிள்ளைய ஆசை ஆசையா வளர்த்திருப்பீங்க. இப்படி ஏதோ ஒரு நாட்டுல அவன் செத்து போய் அவன் பணம் கூட கிடைக்காத நிலைமை வந்தா அது உங்களால எல்லாம் தாங்கிக்க முடியுமா?
ஐயோ
ஐயோ அத்தை, தயவு செஞ்சு என் பிள்ளை எதுவும் பண்ணிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், ப்ளீஸ் அத்தை.
ஐயோ,
எங்க குடும்பத்தோட மூத்த வாரிசு, அவனை மட்டும் எங்க கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. அவங்க காலை விழுந்து கெஞ்சி கேக்குறேன், ப்ளீஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆரம்பத்துல இருந்த வேணுவும் பவித்ராவும் நீ நல்லவ இல்லைன்னு சொன்னாங்களே, இதெல்லாம் நான் கேட்காம இருந்துட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ, அப்பவே அவங்க சொன்னதை கேட்டிருந்தா இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வந்திருக்காதே. ஐயோ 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 ஐயோ.
சித்தி ப்ளீஸ் சித்தி, இப்படிலாம் பண்ணாதீங்க சித்தி. அம்மாவை விட உங்களை தானே நாங்க மலை மாதிரி நம்பணும். கேவலம் சொத்துக்காக இப்படி எங்களை ஏமாத்திட்டீங்களே சித்தி, தப்பு சித்தி.
ஹேய், நிறுத்து. என்ன என்ன இதெல்லாம் டிராமாவா நடக்குது? ஆளாளுக்கு பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா மேடம், ரொம்ப ஓவர் ஆக்டிங் தான் போயிட்டு இருக்கு. இவங்களே சொத்துக்காக அந்த ரமாவை ஏமாத்த தானே பார்த்தாங்க. இப்ப நீங்க பண்றது மட்டும் தப்பாமே.
இங்க பாருங்க, இப்படி நீங்க அழுது புலம்புறதுனாலயோ இல்ல மிரட்டி பாக்குறதுனாலயோ ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா நான் உங்கள மாதிரி முட்டாளும் இல்ல, இதுக்கெல்லாம் ஃபீல் ஆகுற அளவுக்கு எனக்கு மனசாட்சியும் இல்ல. இப்ப உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு தான். அது உங்களுக்கு வரப்போற சொத்தை என் பேருக்கு எழுதி தரப்போறதான். அது ஒண்ணு மட்டும்தான் அர்ஜுனோட உயிரை காப்பாத்தும். அத உங்க மரமண்டைக்குள்ள நல்லா ஏத்திக்கோங்க.
அதனால நீங்க அழுது ஆக்டிங் போடுறத விட்டுட்டு நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி ரமா கிட்ட ஆக்டிங்க போட்டு சொத்தை எழுதி வாங்கி அதை என் பேருக்கு எழுதி தர வழிய பாருங்க. மறுபடியும் சொல்றேன், என் ஒருத்தியால மட்டும்தான் அர்ஜுன் உயிரை காப்பாத்த முடியும். அத மீறி பவித்ராவோ வேணுவோ ஏன் ரமாவே நினைச்சாலும் அவனை காப்பாத்த முடியாது. முக்கியமான ஒரு விஷயம், இங்க நடந்தத பத்தி யார்கிட்டயுமே நீங்க மூச்சு விடக்கூடாது. தப்பி தவறி அப்படி ஒண்ணு நடந்துச்சு, அடுத்த நிமிஷமே அங்க அர்ஜுனோட மூச்சு நின்னுரும். போன் கால் இல்ல, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போதும் உங்க பிள்ளையோட ஆயுச முடிக்கிறதுக்கு. அத மனசுல வச்சுக்கிட்டு சொன்னதை செய்யுங்க. வாங்க. என்னாச்சு?
சித்தி, டாக்குமெண்ட் ரெடி பண்ணியாச்சு. அம்மா வந்ததும் அவங்கள கூட்டிட்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணிருவோம் சித்தி.
சூப்பர். சொன்னது ஞாபகத்துல இருக்குல்ல? என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கே பண்ணணுமா இன்னொரு நாள் பண்ணிக்கலாமான்னு ரம்மா எந்த காரணம் சொன்னாலும் விடாதீங்க. இன்னும் 1 ஹவர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கல, அங்க அர்ஜுன் உயிரோட இருக்க மாட்டான்.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க அத்தை, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அம்மா வந்துட்டு இருக்காங்க, நாங்க அப்புறம் பேசுறோம் சித்தி.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஜோதி, நீ ஹெட்போனை போட்டு என் கூட லைன்ல இரு.
அம்மா, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோமா, போலாமாம்மா?
இப்ப எதுக்கு அத்தையை இவ்வளவு அவசரப்படுத்துறீங்க?
அத்தை தானே காலையிலே சொத்து எழுதி தரேன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க தான், அதுக்குன்னு இப்படியா கிடந்து அவசரப்படுத்துவீங்க? அப்படி என்ன உங்களுக்கு சொத்து முக்கியமா போச்சு?
ஏய், மறுபடியும் பேசி முடிச்ச விஷயத்தை ஆரம்பிக்காத. அம்மா அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ண சொன்னாங்க, அதையும் பண்ணியாச்சு. இப்ப என்ன புதுசா மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா கிளம்பலாமா?
வேணு, விடு. எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்ட? அவங்க ஒரு முடிவோட தான் இருக்காங்க. அவங்க முடிவை எதுக்கு நம்ம மாத்திக்கிட்ட? இவ்ளோ நாளும் நான் என் பிள்ளைங்க தான் முக்கியம்னு வாழ்ந்தேன். ஆனா என் பிள்ளைங்க சொத்து தான் முக்கியங்கிறாங்க. அவங்களுக்கு எது முக்கியமோ அதை செஞ்சு கொடுக்கறதானே ஒரு பெத்தவங்களோட கடமை.
அப்புறம் என்ன, அதான் அம்மாவை சொல்லிட்டாங்களே, வாங்க போலாம். அம்மா போலாமா?
அத்தை,
பாத்து.
அத்தை போகும்போது அபசகுணமா இருக்கு. இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வேணாம் அத்தை.
ஆமா அத்தை, இப்ப என்ன அவசரம்? இன்னொரு நாள் கூட பண்ணிக்கலாம்.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
ஜோதி, கிளம்புறப்பவே கால் தடுக்குது, நீயும் பார்த்துட்டு தானே இருக்க. ஒன்னும் வேணாம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கேயும் ஓடி போயிடாது, பொறுமையா இரு, பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் ஒரு விஷயம்னு அபசகுணம் அது இதுன்னு சொல்றீங்க, அறிவில்லையாங்க உங்களுக்கு?
ஆமாமா, உங்களுக்கு தான் அறிவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதான் எதை பத்தியும் கண்டுக்காம சொத்தெழுதி வாங்குறதுலயே குறியா இருக்கீங்க. நீங்க இவ்வளவு அவசரப்படுத்துறத பார்த்தா இன்னும் எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. எதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கணும்னு இப்படி துடிச்சிட்டு இருக்கீங்க?
முரளி, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? கால் தடுக்கிறதெல்லாம் சாதாரணமா நடக்கிற விஷயம், அதை எதுக்கு பெருசுப்படுத்தணும்னு தான் ஜோதி சொல்றா.
மாமா, வெளியில போறப்பயே இப்படி நடந்தா டைம் தப்பா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான். வேணா நாளைக்கு கூட இத போய் பண்ணிக்கலாமே மாமா.
ஏய், நீ சும்மா இருக்கியா? பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு உனக்கு இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு எழுதி கொடுக்க கூடாது அதானே?
பவி ஒன்னும் அப்படி ஆசைப்படுற பொண்ணு கிடையாது. நேத்தே அவ எனக்கு எதுவும் வேணான்னு தான் சொன்னான். உங்களை மாதிரி இல்ல அவ.
ஆமாப்பா, இவ பெரிய இவதான். நீயே அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடு. இப்போ ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு கிளம்புறீங்களா இல்லையா?
முடியாதுக்கா.
ஹேய் ஜோதி, இதெல்லாம் நடக்கும்னு நான் தான் சொன்னேன்ல. ரமாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிடுங்க. இல்லனா அர்ஜுன் கண்டிப்பா உயிரோட கிடைக்க மாட்டான்.
நீங்க இன்னைக்கு சொத்து எழுதி தரேன்னு சொல்லிட்டீங்க. நாங்களும் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். இப்ப வந்து அபசகணும்னு காரணம் சொல்றதெல்லாம் நல்லாவே இல்லம்மா. உங்களுக்கு எழுதி தர விருப்பம் இல்லைன்னா நேரடியா சொல்லிடுங்க. நாங்க இப்பவே இங்கிருந்து கிளம்பிடுறோம். அண்ணா வாங்கண்ண, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டாம்.
நில்லுங்க. இப்ப என்ன உங்களுக்கு? இன்னைக்கே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கணும் அதானே?
ஆமாம்மா.
சரி, நான் வரேன். வேணு, போய் கார் எடு, நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் என்ன, ரமா சொல்லிட்டால, போங்க போங்க, போய் கிளம்புங்க. நான் நேரா ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்துடுறேன்.
சித்தப்பா, மாமாவும் சித்தியும் இவ்வளவு அவசரப்படுறதுக்கு பின்னாடி கண்டிப்பா யாரும் இருக்காங்க சித்தப்பா. சித்தி யார்கிட்டயோ போன் கால்ல தான் இவ்வளவு நேரம் பேசின மாதிரி இருந்தது.
ஒருவேளை காயத்ரி பாட்டி தான் அவங்கள ஏதோ சொல்லி மிரட்டி இப்படியெல்லாம் பண்றாங்களோ?
வாய்ப்பு இருக்கு பவி, அதெல்லாம் செய்யக்கூடிய ஆளு தானே அவங்க. ஆனா எதை வச்சு இவங்கள லாக் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே.
சித்தப்பா, மஞ்சுவும் அமெரிக்கால தானே இருக்காங்க. நாம வேணா அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி அவ அமெரிக்கால சேஃபா தான் இருக்கானான்னு கால் பண்ணி பேசுவோமா?
சரியான ஐடியா.
சித்தப்பா ஒரு நிமிஷம்.
என்ன பவி?
நீங்க அர்ஜுன் கிட்ட பேசுறப்ப அவன் என்னை பத்தி கேட்டானா நான் இங்க இல்லைன்னு சொல்லிடுங்க.
ஏன் பவி?
இல்ல சித்தப்பா, அவனுக்கு படிப்புல எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாதுன்றதுக்காக நான் பேசக்கூடாதுன்னு கோவில்ல வேண்டியிருக்கேன், அதான்.
சரி பவி. ஹலோ அர்ஜுன்.
ஆ சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? உனக்கு அங்க எந்த பிரச்சனையும் இல்லையே?
வந்து 2 நாள் மட்டும் கொஞ்சம் டைமிங் செட் ஆகலை மாமா. இப்போ ஓகே தான்.
அது இல்லடா அர்ஜுன், இப்போ அங்க உனக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி ஏதாச்சும் நடக்குதா?
இல்லையே மாமா, அப்படி எதுவும் இல்லையே. நான் நார்மலாக ரூமில் தான் இருக்கேன்.
சரி, மஞ்சு எங்க?
அவங்க இப்போ தான் திங்ஸ் வாங்கணும்னு கடைக்கு போயிருக்காங்க. ஏன் மாமா திடீர்னு ஃபோன் பண்ணி இப்படி கேட்குறீங்க? என்னாச்சு?
ஒன்றும் இல்லடா, சும்மாதான். மஞ்சு உன்னை ஒழுங்கா பாத்துக்கிறாளா, டைமுக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாளான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
அவங்க என்ன சூப்பராக பார்த்துக்கிறாங்க மாமா. நான் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கேன்.
ஆ சரிடா அர்ஜுன், நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ மாமா, பவி அங்கே இருக்காளா? அவகிட்ட பேசவே முடியல.
பவி இங்கே இல்லை, நான் அப்புறம் கால் பண்ண சொல்கிறேன்.
சரி மாமா, பாய்.
சரிடா. என்ன பவி இவன் நார்மலாக ஃபோன் எடுத்து பேசுகிறான், மஞ்சு இவனை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு வேற சொல்கிறான். இதெல்லாம் வச்சு பார்த்தா அர்ஜுனுக்கு எந்த ஆபத்தும் இருக்கிற மாதிரி தெரியலையே.